Welcome to our Gurukulam. இருபது மார்ச், அதாவது வந்து பிஎஸ்டிஎம் டிப்ளமோக்கு எலிஜிபிளா இல்லையா, அவங்க அனுப்பியிருக்க கவுன்சிலிங் கால் லெட்டர் வந்து எலிஜிபிள் இல்லைன்னு போட்டிருக்காங்களே, அன்னைக்கு போகணுமா போக வேணாமா, அதுக்கடுத்து என்ன வேகன்சி வந்து என்ன போஸ்டிங் வந்து செலக்ட் பண்ணுறது, இப்போ மேலே படிக்கிறவங்களுக்கு வந்து என்ன டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணுறது, இல்லை சார் நான் வந்து ஒர்க் பார்த்துட்டு நல்லா வந்து கற்றுக்கிற மாதிரி இருக்கேன் ஃபீல்டில் அப்படின்னா அவங்க வந்து என்ன டைப் ஆஃப் வந்து போஸ்டிங் செலக்ட் பண்ணணும். அதுக்கடுத்து இருபத்தி ரெண்டாம் தேதி போகிறவங்களுக்கு போஸ்டிங் கிடைக்குமா சார், இது மாதிரி ஏகப்பட்ட டவுட் இருக்குது. நான் தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ வந்து பிஎஸ்டிஎம் வந்து டிப்ளமோ டிப்ளமோக்கு நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறது, டிப்ளமோக்கு பிஎஸ்டிஎம்ங்கிறது இதுவரை இல்லை. இப்போ தான் வந்து தமிழ் மீடியம் இப்போ கரண்டில் வந்து கொண்டு வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி முடித்தவங்க எல்லாருக்குமே பிஎஸ்டிஎம் டிப்ளமோக்கு இல்லை. அப்போ எலிஜிபிள் இல்லை, ஆனால் கூப்பிட்டுருக்காங்களே என்ன சார் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் போங்க. உங்களை வந்து எந்த டைமில் கன்சிடர் பண்ணிக்கிறாங்கன்னா ஜென்ரல் டைமில் தான் கன்சிடர் பண்ணிக்கிறாங்க, பொது பிரிவினரில் கன்சிடர் பண்ணிக்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பொது பிரிவினரில் உங்களோட மார்க்குக்கு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அதை கன்சிடர் பண்ணலாம். அதனால இதுலேயும் மாற்றங்கள் வரலாம். அதனால வந்து நீங்கள் கவுன்சிலிங் கூப்பிட்டுருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் போங்க, அட்டன் பண்ணுங்க. அதே பிஎஸ்டிஎம்லேயே நீங்கள் வந்து ரொம்ப மார்க் ரொம்ப லோவாக பின்னாடி இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து போகிறது வந்து போகலாமா வேணாமா அப்படின்னு அப்போ வேணால் நீங்கள் யோசிச்சுக்கிறங்க. அப்பயும் நான் போக வேணாம்னு சொல்லலை, இது ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும், போகும். பிஎஸ்டிஎம்ல இருக்கக்கூடிய டவுட் கிளியர் ஆகிருக்கும். அப்போ பிஎஸ்டிஎம் டிகிரி ஒத்தி நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அது டிகிரியில் பிஎஸ்டிஎம் வாங்கியிருக்கோம் உங்களுக்கு. அதாவது வந்து நீங்கள் டுவெல்த் வரையும் தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கணும், பிஇ வந்து சிவில் இன்ஜினியரிங் வந்து தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கணும், இல்லை அதர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்க தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கீங்க நான் சொன்ன மாதிரி அப்படின்னா நீங்கள் பிஎஸ்டிஎம் எலிஜிபிள் இருப்பீங்க. உங்களுடைய மார்க் வந்து இந்த ஃபஸ்ட்டு இதுக்குள்ளேயே வருது உங்களுக்கு அப்படின்னா அதுக்குள்ளே வந்து நீங்கள் செலக்ட் ஆயிடலாம். இப்போ அடுத்து வந்து போஸ்டிங் என்ன செலக்ட் பண்ணணும்னா இருபத்தி ஓராம் தேதி போதும் போகிறவங்களுக்கு இந்த டவுட் இருக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதி வர டவுட்டு தான், யாராருக்கு என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்கும் வேகன்சி அப்படின்னு கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா எண்பது பர்சன்டேஜ் கிட்ட இருபத்தி ஓராம் தேதியே வந்து முடிஞ்சிடும். இந்த பிசி ஜென்ரல் டென் அதுக்கடுத்து எம்பிசி டிஎன்சிலலாம் முடிஞ்சிடும். ஓகே, அதே மாதிரி உமன்ஸ் வந்து நான் ஃபில் பண்ணிடுவாங்க, இந்த உமன்ஸ் ரிசர்வேஷனில் இருக்கக்கூடியது தான் ஃபில் பண்ணிடுவாங்க. அதனால வந்து மீதி இருக்கக்கூடிய கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து தான் கொஞ்சம் ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ஓராம் தேதியில் நான் சொன்ன மாதிரி ஜென்ரல் டென் பிசி அதுக்கடுத்து உமனுக்கு வந்து தனியாக கொடுத்துருக்கக்கூடியதாக இருக்கட்டும், எம்பிசி டிஎன்சி இருக்கட்டும், இதுலலாம் நான் சொன்ன மாதிரி எண்பது பர்சன்ட் போஸ்டிங்கிட்ட முடிகிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகம் இருக்குது. அதனால வந்து அந்த முத நாள் போகிறவங்களுக்கு உங்களுக்கு ஆப்ஷன் நிறையா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஜூனியர் இன்ஜினியர் வந்து செலக்ட் பண்ணுங்கள் டுவாடில். அப்படி இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் டவுன் பிளானிங் இன்ஸ்பெக்டர் வந்து செலக்ட் பண்ணுங்கள், இல்லை டிமென் செலக்ட் பண்ணுங்கள் நீங்கள் படிக்கணும் மேலே ஏஇ ஆகணும் அப்படின்னா. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஓவர்சியர், டெக்னிக்கல் அசிஸ்டன்ட், அதுக்கடுத்து வந்து உங்களுக்கு ஒர்க் இன்ஸ்பெக்டர் வந்து நீங்கள் லாஸ்ட்டாக செலக்ட் பண்ணுற மாதிரி வச்சுக்கிறேங்க. ஏன்னா ஒர்க் இன்ஸ்பெக்டரோட கிரேடு வந்து உங்களுக்கு கிரேடு ஃபோர் தான்.
குரூப் ஃபோர் கேட்டகரியில் வரும். அதனால் வந்து உங்களுக்கு சம்பளமும் கம்மி, ஒர்க் நேச்சரும் வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். ஒர்க் ப்ரெஷராக இருக்கக்கூடிய ஒர்க் வந்து நீங்கள் அடுத்து வந்து மேலே படிக்கிறதுனா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஃபீல்டு ஒர்க் வச்சு தான் இருக்கும். அப்போ ஏகப்பட்ட கஷ்டங்கள் இருக்கும். அதனால் வந்து அது அது ஒருத்தன் தான் இருக்குங்கிற பட்சத்தில் அதை செலக்ட் பண்ணுங்கள். இல்லை ஆப்ஷன் இருக்கும்போது நான் படிக்கணும் சார், அடுத்து ஏஇ ஆகணும், மேக்ஸிமம் அதை தான் எதிர்பார்ப்பீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வார்டில் ஜேஇயோ இல்லை வந்து உங்களுக்கு வந்து டவுன் பிளானிங் இன்ஸ்பெக்டரோ நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இல்லை டிமேனோட செலக்ட் பண்ணலாம். அதே வந்து உங்களுக்கு வேறு வழியில் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் ஓவர்சீர் ஒருத்தன் இருக்குது அப்படின்னா டவுன் பஞ்சாயத்தில் ஓவர்சீர் செலக்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் படிக்கிறது நல்லா இருக்கும். இல்லாட்டி வேறு வழி இல்லைன்னா கார்பரேஷன்லேயும் முனிசிபாலிட்டி கிரேட் ஏலையும் நீங்கள் வந்து என்ன சொல்லணும்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் தான் நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க் இன்ஸ்பெக்டரை பற்றி நான் சொல்லிட்டேன், அதனால் அதை யோசிச்சுக்கிறேங்க. வேறு போஸ்டிங் இல்லாத பட்சத்துக்கு அதை ஆப்ஷனில் வச்சுக்கிறேங்க. அதுக்கு அடுத்தபடியாக என்ன டவுட் இருக்கும் அப்படின்னா, இதில் வந்து நான் செலக்ட் ஆகலையே சார், கவுன்சிலிங் வந்து போய் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டேன், அட்டன் பண்ணதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க, இவ்வளோ தூரம் வந்து எனக்கு கிடைக்கல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அடுத்து கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் வந்து டிஎன்பிஎஸ்சி ஓரியன்டாக call for interview, non interview, diploma, I T லெவல்னு வரப்போகுது. அப்போ எல்லா தரப்பட்டவங்களுக்கும் வரப்போகுது. I T I T students, diploma students, degree ஸ்டூடெண்ட்ஸ்னு எல்லாருக்கும் வரப்போகுது. அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுங்க. முனிசிபாலிட்டிலேருந்துமே அடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து ஜூலைலனா எதிர்பார்க்கலாம். இது வந்து நான் டென்டேட்டிவாக தான் சொல்கிறேன் தெரிஞ்ச விஷயத்தை வச்சு. அது ஜூலைங்கிறது ஆகஸ்ட் கூட போகலாம். அடுத்த நோட்டிஃபிகேஷன்லாம் கண்டிப்பாக விடுவாங்க. அதனால வந்து இவங்க எல்லாம் ஏப்ரல் எண்டில் போய் போஸ்டிங் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த ப்ராசஸ் வந்து மே மாதம் விட்டுட்டு ஜூன் எண்டு ஆறு ஜூலையில் அடுத்த நோட்டிஃபிகேஷன் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதனால் நம்ம இன்ஸ்டியூட் சார்பாக கிட்டத்தட்ட ஒரு எண்பது பேர்கிட்ட டிப்ளமோ ஓரியன்டாக இருபதாம் தேதி சாரி இருபதுல ஆரம்பித்து இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வரையும் நீங்கள் போயிட்டு இருக்கீங்க. எல்லாரும் இன்டர்வியூ நல்லா அட்டன் பண்ணுங்கள். இன்டர்வியூ சாரி இன்டர்வியூன்னு சொல்கிறேன், கவுன்சிலிங் வந்து உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற போஸ்டிங் கிடைக்கணும்னு நான் நான் வேண்டிக்கிறேன். இருபத்தி ஓராம் தேதி பொறுத்தவரை பிரச்சனை இல்லை. இருபதாம் தேதியிலுமே நீங்கள் டிகிரி பிஎஸ்டியும் வச்சுருக்கீங்க, டிப்ளமோ பிஎஸ்டிஎம் இல்லை, ஆனால் டிகிரி பிஎஸ்டிஎம் தான் வச்சிருக்கீங்கன்னா அப்பயும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது, மேக்ஸிமம் போஸ்டிங் கிடைச்சிரும். அது மாதிரி இருபத்தி ஓராம் தேதி போகிறவங்களுக்கு மேக்ஸிமம் போஸ்டிங் கிடைச்சிரும். இருபத்தி ரெண்டாம் தேதி தான் டவுட் இருக்கும். அந்த எண்பது ப்ளஸ் நம்ம இன்ஸ்டியூட் ஓரியன்டாக போகக்கூடியவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதை தவிர்த்து எங்கெங்கேயோ சிவில் கம்யூனிட்டியில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் கவுன்சிலிங் போகிறீங்கன்னா உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் இன்ஸ்டியூட்டில் போயிட்டு சப்போஸ் போஸ்டிங் கிடைக்கலன்னா ஒரு இருபது பேர் திரும்பி வந்தாலோ, இல்லை வந்து வேற வெளில சிவில் கம்யூனிட்டியில் எவ்வளோ பேர் இருக்கீங்க நீங்கள் போஸ்டிங் கிடைக்கலன்னு திரும்பி வந்தாலோ அதை பற்றி நீங்கள் ஃபீல் பண்ணாமல் அடுத்து எக்ஸாம்ஸ் வரிசையாக இருக்குது, அதுக்கு நீங்கள் கண்டினியூ கண்டினியூஸாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வருஷத்தில் ஒரு வேகன்சிஸ் வாங்குற மாதிரி ஃபீல் இது பண்ணுங்க. அதனால இதை ஒருத்தையும் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காம அடுத்து நமக்கு வாய்ப்புகள் இல்லாட்டியும் நீங்கள் வந்து அதை நினச்சி ஃபீல் பண்ணலாம். அடுத்து நமக்கு வாய்ப்பு வரிசையாக இருக்குது அப்படிங்கும் பொழுது நீங்கள் அதை நினச்சி ஃபீல் பண்ணாமல் அடுத்து இன்னையிலேருந்தாச்சும் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னா கவுன்சிலிங் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அன்னையிலேருந்தாச்சும் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து இந்த வருஷம் எண்டுக்குள்ளே உங்களுக்கான போஸ்டிங் உங்கள் கையில் இருக்கும். இதை மனசில் வச்சுக்கிறேங்க.
திரும்பவும் சொல்கிறேன், எங்கள் இன்ஸ்டியூட் சார்பாக போகக்கூடிய அந்த எண்பது ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும், அதுக்கு சிவில் கம்யூனிட்டியில் வெளில போ அஹ் அன்னைக்கு கவுன்சிலிங் அட்டன் பண்ணக்கூடிய எல்லா நா- பேருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் அரசு அதிகாரியாகி ஒரு நேர்மையான மக்களுக்கு ஆஹ் பணிபுரியணும். அதுக்கடுத்து உங்களை மாதிரி கஷ்டப்பட்டு இன்னைக்கு நீங்கள் ஒரு அரசு அதிகாரி ஆகுறீங்க. அது மாதிரி எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சரௌண்டிங்கில். இது மாதிரி கஷ்டப்பட்டு உண்மையான திறமை இருக்கக்கூடியவங்களை மேலே கொண்டு வரதுக்கு உங்களால் என்ன உதவி பண்ண முடியுமோ அதை உதவி பண்ணுங்க. Thank you.